கோவை மாவட்டம் சோமையனூர் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் நடைபெற்ற முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவிகளை வழங்கினார். கோவை மாவட்டம் சோமையனூர் பகுதியில் அரசு பள்ளி செயல்பட்டு வருகின்றது. பள்ளியில் இன்று நேட்டிவ் மெடிக்கர் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் NTTV Tata அமைப்பின் சார்பாக முப்பெரும் விழா நடைபெற்றது. உலக கழிப்பறை தினத்தை முன்னிட்டு புதிய கழிப்பறைகள் மாணவ மாணவியர்களின் பயன்பாட்டிற்கு திறப்பு விழா, உயர்கல்வி பெற மாணவ மாணவியர்களுக்கு கல்வி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மலைவாழ் மக்களின் தேவைக்காக இலவச ஆம்புலன்ஸ் சேவை துவங்கும் விழா என முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு கல்வி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியில் உள்ள மாணவ மாணவியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியை தமிழ்ச்செல்வி வரவேற்புரை ஆற்றினார். நஞ்சுண்டாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்திகேஸ்வரி சுந்தர்ராஜ் திட்டம் குறித்து விளக்குரை ஆற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்களின் கல்விக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்ற நேட்டிவ் மெடிக்கர் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் அமைப்பின் நிறுவன தலைவர் சங்கர் நாராயணன் மாணவர்களுக்கு அளிக்கப்படும் நலத்திட்டங்களால் மாணவர்கள் கடந்த 10 ஆண்டுகளில் அடைந்த சாதனைகளை மாணவர்கள் மத்தியில் எடுத்து கூறினார். தொடர்ச்சியாக பள்ளி மாணவர்களுக்கு இரவு நேரத்தில் படிப்பை தொடர சிறிய அளவிலான மின் விளக்குகளை மாணவர்களுக்கு NTTD Tata அமைப்பின் இயக்குநர்கள் சிவகுமார், சதாசிவம் மற்றும் சதீஷ் பாபு ஆகியோர் வழங்கினர். NTTD Tata அமைப்பின் மூத்த மேலாளர் மோகன் ராஜேந்திரன் நன்றி உரை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ என்னுடைய பேர் வந்து மோகன். நான் வந்து என்டிடி டேட்டான்ற நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ கடந்த 20 இயர்ஸாக நான் ஒர்க் பண்ணுறேன் இந்த கம்பெனியில். நாங்கள் வந்து என்டிடி என்எம்சிடி கூட வந்து ஒரு டைஅப் வச்சு கிட்டத்தட்ட க்ளோஸ் டு 7 இயர்ஸ் ஆச்சு. 7 இயர்ஸாக லாட் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்ருக்கோம். பட் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய என்எம்சிடி கூட கோஆர்டினேட் பண்ணி ஒரு டாய்லெட் கட்டி கொடுத்துருக்கோம். ரெண்டாவது வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து உதவித்தொகை ஒன்று பண்ணியிருக்கோம். மூணாவது வந்து இன்னொரு நியூ ப்ராஜெக்ட்ஸ் வர்சஸ் சிப்கார் நினைக்கிறேன். ஸோ அவங்களோட ப்ராஜெக்ட்டும் சேர்ந்து இன்றைக்கி முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஓவரால் என்டிடி பார்த்தீங்கன்னா 39 கண்ட்ரீஸில் ஆப்ரேட் பண்ணுறாங்க ஓவராலாக. ஸோ அதில் வந்து நாங்கள் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் இன் டைஅப் வித் என்எம்சிடி. என்எம்சிடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நேற்றுக்கு கூட வந்து ஒரு ஸ்கூலில் இதே டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் ஓப்பன் பண்ணி கொடுத்தோம். இதுக்கு முன்னாடி வந்து கம்யூனிட்டி கிச்சன்ஸ், இது வந்து கோயம்புத்தூரில் மட்டும் இல்லாமல் சென்னையில் கூட நாங்கள் வந்து இவங்களோட டைஅப் பண்ணி ஏகப்பட்ட இது ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு எது பெனிஃபிட் ஆகும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசித்து ஒரு 40 குழந்தைகளை வந்து நாங்கள் வந்து என்டிடி மூலியமாக ஒரு ஸ்பான்சர் பண்ணி அவங்களோட ஹையர் எஜுகேஷன்ஸாக படிக்க வச்சுருக்கோம். அந்த படிப்பிலே ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்ட்டு, இன்ஜினியரிங்ஸு அண்ட் டாக்டர்ஸு, நிறைய பேர் நர்ஸ் ப்ராக்டிஷனர்ஸ், இவங்க எல்லாமே அவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இதில் மூலியமாக பெனிஃபிட் அடைஞ்சோம், இனி எங்களால் வந்து இன்னும் 2-3 குழந்தைங்க பெனிஃபிட் அடைவாங்க, அடைஞ்சால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நாங்களும் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கான்னு சொல்கிறாங்க. அதுதான் இந்த ப்ராஜெக்டோட வெற்றி அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ ஓவராலாக இன்னியுமே என்டிடி டேட்டா கூட என்எம்சிடி கூட சேர்ந்து நாங்கள் வந்து இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் ஃபார் the coming year. நிறைய குழந்தைகள் மற்றும் இந்த மாதிரி ஸ்கூல்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். சங்கரநாராயண.
அப்படி.